News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை நாளைய தினம் பதவியேற்க உள்ளது. நாளை முற்பகல் பத்து மணிக்கு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிய அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் உள்ளடங்கலாக தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவை ஐம்பது பேரை கொண்டதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய பதவியேற்க உள்ளதாகவும் விஜித்த ஹேரத்துக்கு ஒரு பலமான அமைச்சு பதவியை வழங்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி அமைச்சுக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் வைத்திருக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்களை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்ட Tamil வேட்பாளர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகள் பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட வேட்பாளர்களின் பட்டியலில் ஏழாம் இடத்தை பெற்றுக்கொண்ட மனோ கணேசன் மொத்தமாக பத்தொன்பதனாயிரத்தி பதிமூணு வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளார். பட்டியலில் ஒன்பதாம் இடத்தை பெற்றுக்கொண்ட ஏ ஆர் we lotion மொத்தமாக பனிரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினோரு வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளார். பட்டியலில் பதினான்காம் இடத்தை பெற்றுக்கொண்ட பி ராம் மொத்தமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றுக்கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் நான்கு பேர் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். சஜித் பிரேமதாசா, கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, முஜிபுர் ரஹ்மான் மற்றும் எஸ் எம் மரிக்கார் ஆகியோர் இவ்வாறு கட்சியின் சார்பில் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளர் சுமந்திரன் மக்களால் நிராகரிக்கப்பட்டு நாடாளுமன்றம் செல்லும் வாய்ப்பை இழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீட்டுச் சின்னத்தில் வேட்பாளராக களமிறங்கிய சுமந்திரன் மருத்துவர் அர்ச்சுனாவின் சுயேட்சை கட்சி ஊடாக களமிறங்கிய வேட்பாளர் கௌசல்யா பெற்ற வாக்குகளை கூட அவரால் பெற முடியவில்லை. அதன்படி கௌசல்யா பெற்ற வாக்குகள் பதினையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாகும். அதேவேளை சுமந்திரன் பெற்ற வாக்குகள் பதினையாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாகும். இந்நிலையில் மக்களுக்கு அறிமுகமில்லாத கௌசல்யாவை வாக்களித்து நாடாளுமன்றம் செல்ல வைத்த மக்கள் சுமந்திரனை ஒதுக்கியுள்ளமை மக்கள் மத்தியில் அவரின் செல்வாக்கு என்ன நிலையில் இருக்கின்றது என்பதை நிரூபித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.